Hi friends, welcome back to our channel vlog with honey. நீங்கள் எல்லாருமே இந்த சேனலுக்கு ரொம்பவே ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த வரலாற்று தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருவேடகம்ல இருக்கக்கூடிய திரு ஏடகநாதர் கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய சிறப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நான் சொல்லும் போதே வந்து பின்னாடி கோவிலில் மணி அடிக்குது, சிவனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த கோவிலை பற்றின நிறைய உண்மைகளையும் நிறைய வரலாற்று உண்மைகளையும் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம channel பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஆல், எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஸோ என்னோட சேனலுக்கு ரொம்பவே பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. நம்ம channel 1K subscriber வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம போகக்கூடிய இந்த வரலாற்று தலம் எங்கே இருக்குது, இந்த வரலாற்று தலத்துடைய சிறப்புகள் என்ன, நம்ம எப்பவும் பார்க்கக்கூடிய ரகசியங்கள் பற்றின விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இந்த கோவில் மதுரையிலிருந்து solavanthan போகிற வழியில் சோழவந்தானுக்கு முன்னாடியே வந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரோடு வழியாக தான் நம்ம வரணும். ஸோ இதுதான் வந்து ஒரு வைகைஆற்று பிரிட்ஜுன்னு சொல்லலாம். ஸோ வைகைஆறு வந்து நடுவில் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆற்று ஓரத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோவிலை பற்றின ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த கோவில் உருவாகிறதுக்கே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். சரி, என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி பின்னாடி பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ வந்து நிற்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து திரு ஏடகநாதர் கோவில். ஸோ நான் இங்கே வந்துட்டேன். என் பின்னாடி இருக்க கோவில் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இந்த கோயிலுக்கான என்ட்ரியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எனக்கு video எடுக்கிறதுக்கு வந்து கூட எனக்கு எப்போவும் ஒரு ஆள் வருவாங்க. ஸோ அவங்க இல்லாததுனால இப்போ நான் வந்து உங்கள் கூட தனியாக தான் இன்றைக்கி video போட்டிருக்கேன். அதனால் உங்களோட சப்போர்ட் இன்னும் எனக்கு நிறையா கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ திரு ஏடகநாதர் கோவிலுடைய ஆர்ச் இதுதான். இந்த கோவில் உருவானதுக்கு காரணமானவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திருஞான சம்பந்தர் தான். ஸோ திருஞான சம்பந்தருக்காக ஒரு சின்ன ஒரு கோவிலே வந்து உருவாக்கியிருக்காங்க இந்த கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி. அப்படியே இந்த ஆர்ச்சுக்கு எதிர்த்த மாதிரி வந்தோம் அப்படின்னா திருஞான சம்பந்தருக்குரிய தலம் வந்து இங்கே இருக்குது.
திருஞான சம்பந்தருக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். இவர் தான் இந்த கோவில் உருவானதுக்கு முக்கியமான ஒரு காரணம். இவர் எழுதிய வாழ்க அந்தணர் அப்படின்ற ஒரு ஏடு தான் இந்த கோவில் உருவானதற்கான ஒரு காரணமாகவே இருந்திருக்கு. திருஞான சம்பந்தர் மேலே கொண்ட ரொம்ப அதீத அன்புனால அந்த காலத்திலேயே இவருக்கு தனியான ஒரு சந்நிதியை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா ரொம்பவே வந்து மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ அவ்வளோ அழகாக நேர்த்தியாக கட்டியிருந்தாங்க இந்த கோவில். இந்த திருவேடகம் கோவிலுடைய தல வரலாறு பற்றி பார்த்தோம் அப்படின்னா திருஞான சம்பந்தருடைய கதை என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். அதாவது மதுரையை அரசாண்டு வந்த கூன் பாண்டியன் சமண மதத்தை சார்ந்தவராக இருந்தார். இவருடைய மனைவி பெயர் மங்கையர்கரசி. இவங்க பயங்கரமான ஒரு சிவபக்தை. 63 நாயன்மார்களை இவங்களும் ஒரு ஆள் அப்படியா இருந்திருக்காங்க. ஸோ சைவத்தை வந்து காப்பாற்றுறதுக்காக இவங்க அழைச்சதன் பேரில் தான் வந்து மதுரைக்கு வந்தவர் திருஞான சம்பந்தர். இப்படி மதுரையை வந்தடைந்த திருஞான சம்பந்தரை பார்த்ததுமே சமணத்துறவிகள் யாருக்குமே இவரை பிடிக்கலை. இங்கே தான் ஆரம்பிச்சிச்சு திருஞான சம்பந்தருடைய அந்த அதிசய நிகழ்வு.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து மதுரையோட சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுமே வந்து ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்தது, வரலாற்று தலங்களுக்கு பெயர் போனது. ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த வரலாற்று தலம் எதற்கான பெயர் போனது?
கோவிலுடைய சிறப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த கோவில் தெற்கு வடக்காக இருக்கிறதுனால இந்த கோவில் வந்து காசிக்கு நிகரான சிறப்புடைய ஒரு கோவில். மதுரையோட வடக்கில் அமைந்த வைகை நதிக்கரையில் இருக்கக்கூடிய சிவஸ்தலம் தான் இந்த கோவில். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தல விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வில்வ மரம். இந்த கோவிலுடைய amman ஏலவார் குழலி. இந்த உற்சவர் வந்து ஏடகநாதர் அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுறாரு. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வைகை நதியும் பிரம்ம தீர்த்தம், இது ரெண்டுமே இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தமாக இருக்குது. கோவிலுடைய இன்னொரு சிறப்பு இரட்டை கோபுரங்களை உடைய கோவில் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பின்னோக்கி போகலாம். அதாவது திருஞான சம்பந்தருடைய கதைக்கு போகலாம். ஒரு தடவை வந்து மன்னன் வந்து ரொம்பவே வந்து வெப்பு நோயால் தாக்கப்பட்டிருந்தார். அப்படி தாக்கப்பட்டிருந்த போது அந்த நோயிலிருந்து குணமாகறதுக்கு meenakshi amman கோயிலிருந்து திருநீரை கொண்டு வந்து திருஞான சம்பந்தர் அவருக்கு பூசி விடவும் அந்த நோய் வந்து முழுமையாக குணமடைஞ்சிச்சு. ஸோ இதுக்கப்புறமா தான் மன்னனுக்கு வந்து திருஞான சம்பந்தர் மேலே ஒரு பிடித்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
திருவேடகத்துடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா தேவாரம் பாடல் பெற்ற தலம். அதாவது இது வந்து தேவாரம் பாடல்களில் 5வது தலமாக திகழக்கூடிய ஒரு தலமாக இருக்குது. இந்த கோயில் வந்து 5 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இது 2 கோபுர நுழைவாயில்களை இருக்கதாக இருக்குது. இந்த கோவிலுடைய வரலாற்று சிறப்புகள் என்ன அப்படின்னா, இந்த கோவில் 16ஆம் நூற்றாண்டில் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் ஜடாவர்மன் குலசேகர பாண்டியன் கிபி 12ஆம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. கிருஷ்ண தேவராயர் கால கல்வெட்டுகளையும் இந்த கோவிலில் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நம்ம திருஞான சம்பந்தருடைய கதைக்கு போகலாம். அதாவது திருஞான சம்பந்தரை பிடிக்காமல் இருந்த சமணர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உன்னுடைய ஏடையும் என்னுடைய ஏடையும் வந்து அனல்ல இட்டு பார்க்கலாம், இதில் எந்த ஏடு வந்து எரியாமல் மீண்டு வருதோ அந்த ஏடு சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க அந்தணர் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஏடு ஒன்று ஞானசம்பந்தர் எழுதியிருந்தார். ஸோ இந்த ஏடு நெருப்பில் போட்டதுமே எரியாமல் அப்படியே மீண்டு வந்துச்சு. இதை பொறுக்காத சமணர்கள் அடுத்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம நீரில் விட்டு பார்க்கலாம், ஸோ அனல் கைவிட்டுச்சு புனல் கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற வெள்ளத்தில் நம்ம 2 பேரோட ஏடையும் போடுவோம், இதில் எந்த ஏடு வந்து வெள்ளத்தில் மூழ்காமல் கரை சேருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் ஒன்று சொல்கிறாங்க. ஸோ இதுக்கும் சரின்னு சொன்ன ஞானசம்பந்தர் இவருடைய ஏடை வந்து வெள்ளத்தில் போடுறாங்க. இதில் சமணர்களுடைய ஏடு வெள்ளத்தில் மூழ்கிடுது. ஆனால் ஞானசம்பந்தர் போட்ட ஏடானது வெள்ளத்துடைய எதிர் திசையில் வந்து வெள்ளத்தையும் மீறி நீந்தி வெளியே வருது. வைகைஆற்று வெள்ளத்தை எதிர்த்து கரையை அடைந்த தலம் தான் இந்த திரு ஏடகநாதர் கோவில். ஸோ ஏடு கரை கண்ட தலம் தான் திரு ஏடகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றிருக்கு. கோயிலுடைய சிறப்பாக அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5 நிலை ராஜ கோபுரங்கள் வழியாக உள்ளே நுழையிறோம். ஸோ உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தோம்னா ரொம்பவே அழகான ஒரு கோபுரங்கள் வந்து கண்ணுக்கு தென்படுது. கொடிமரத்தோடு இருக்கக்கூடிய இந்த கோபுரங்கள் ரொம்பவே அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய கொடிமரமும் பலிபீடமும் ரொம்பவே பெருசாகவும் ரொம்பவே வித்தியாசமான ஒரு அளவுலையும் இருக்குது. ஸோ ரொம்பவே பெரிய உயர்ந்த பலிபீடங்கள் இருக்குது. இந்த கொடிமரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப உயர்ந்த ஒரு மேடைக்கு மேலே நந்தி சிலை வந்து இருக்குது.
நந்தி சிலையை தாண்டி கோயிலுக்குள்ளே அடுத்ததாக உள்ளே வரும்போது முன்னாடி விநாயகரும் முருகப்பெருமானும் இருக்காங்க. ஸோ அவங்கள வணங்கிட்டு நம்ம உள்ளே வந்தால் சிவனுடைய கருவறையே நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக 63 நாயன்மார்கள் ரொம்பவே அழகாக இந்த கோவிலில் வந்து இருக்காங்க. இங்கே வந்து இரட்டை விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகர் ஆகிய சன்னதிகள் வந்து இருக்குது. இங்கே மூலவர் ஏடகநாதர் வந்து சுயம்புலிங்கமாக காட்சி தராரு. அதுக்கடுத்து அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோபுரம் வழியே உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா amman சன்னதியை வந்து நம்ம அடைய முடியுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது இது திருஞான சம்பந்தருடைய சிலை தான். சன்னதிக்கு சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரி சிலைக்கு பக்கத்தில் தான் வந்து திருஞான சம்பந்தருடைய இந்த சிலை சிற்பம் இருக்குது. அம்பாளுடைய சன்னதியை வழிபட்டாச்சு. ஸோ வழிபட்டுட்டு வெளியே வந்தாச்சு. இது வந்து ஒரு தனி நுழைவாயிலிருந்து நம்ம வெளியே வர மாதிரியான ஒரு அமைப்போடு இருக்குது. இப்போ மூலவர் ஏடகநாதரை வழிபட்டுட்டேன். அதுக்கப்புறமா அம்பாள் சன்னதிக்கும் போய் அம்பாளையும் வழிபட்டுட்டு வெளியே வந்துட்டேன். ஸோ இப்போ நம்ம கோயிலை சுற்றி வரலாம். இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம்.
கோவிலுடைய மூலவர் ஏடகநாதர் கருவறையை சுற்றி இருக்க சுவர்களில் கோஷ்டக மூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை amman, பிரம்மா ஆகிய தெய்வங்கள் வந்து இருக்காங்க. அம்பாள் சன்னதி வந்து தனியாக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த அம்பாள் சன்னதியில் இருக்கக்கூடிய மணியானது மலேயாவிலிருந்து வந்து சிறப்பாக வந்து வடிவமைக்கப்பட்டு இங்கே வரவழைக்கப்பட்டதாக வந்து ஒரு தல வரலாறு ஒன்று இருக்குது. கூடிய காலபைரவரும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் அன்னதானமும் வந்து ரொம்பவே சிறப்பாக நடைபெறுது. ஸோ எல்லா மக்களும் வந்து அன்னதானம் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு போனதை நான் பார்த்தேன். இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு, பித்ரு காரியங்களுக்கும் இந்த கோவில் வந்து சிறப்பு வாய்ந்த தலம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் எப்போவுமே உங்கள் கூட ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவில்களை பற்றியும் அதனுடைய வரலாற்று உண்மைகளை பற்றியும் தான் ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி இந்த கோவில் பார்த்தோம் அப்படின்னா திரு ஏடகநாதர் solavanthan இல் இருக்கக்கூடிய இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவிலுடைய பெயர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த கோவில் திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடப்பெற்ற கோவில். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்தோம் அப்படின்னா திரு ஏடகநாதர். இந்த தலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணம் ஆகாதவங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவிலுடைய அம்மனுக்கு அணிவிக்கக்கூடிய மாலையை நம்ம வீட்டில் கொண்டு போய் வச்சு 41 நாட்கள் தொடர்ந்து பூஜை செஞ்சோம் அப்படின்னா கல்யாணம் ஆகாதவங்க, அதாவது திருமண தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய சிவன் லிங்கம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. திருஞான சம்பந்தர் வழிபட்ட சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனை வழிபடும் போது பிறவி பிணிகள் அனைத்தும் நீங்கி நம்மளுடைய பிறவிக்கான முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம கோவில் மதுரையில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாமே வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு தலங்கள். அந்த வகையில் இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காசிக்கு சென்று நம்ம சிவனை வழிபடக்கூடிய அந்த ஒரு சிறப்புகள் இங்கே இருக்கக்கூடிய இந்த கோவிலில் ஒரு நாள் நம்ம தங்கி இருந்து இந்த சிவனை வழிபட்டால் காசிக்கு போயிட்டு வந்ததற்கான மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகான ஒரு கோவிலாக இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. இந்த கோவிலுடைய திறப்பு நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலை 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும், ஈவினிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்கு. ஸோ இவ்வளோ ஒரு அழகான ஒரு சிறப்பான ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்குது. இது எல்லாருக்குமே வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். மதுரையில் இருக்கக்கூடியவங்க இருந்தாலும் சரி, வெளியூர்லேருந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னாலும் கட்டாயம் இந்த திருவேடகத்துக்கு வந்து ஒரு தடவையாவது இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தையும் சரி, திருஞான சம்பந்தருடைய சிலையையும் சரி நீங்கள் வழிபட்டுட்டு போங்க. ஸோ இந்த ஒரு சிறப்பு இந்த கோவிலுக்கு மட்டுமே உண்டு. மதுரையில் இருக்கக்கூடிய கோவில்களில் வந்து 15 கோயில்கள் தேவார பாடல்கள் பாடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் இந்த கோவில் வந்து 5வது தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோவில் நான் இந்த கோவிலை பற்றின வரலாற்று உண்மைகளை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த video கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான இன்னொரு வரலாற்று தகவல்களோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் இருக்குது, இந்த கோவிலை பற்றி தெரிஞ்ச விஷயங்கள் இருக்குன்னா கீழே கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த video உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வரலாற்று தகவல்கள் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.